அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 13/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை. குளிகை 1:30 3 மணி வரை. யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதோடு இன்று சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுது. அதனால முருகப்பெருமானுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். எனவே திட்டமிட்ட அணுகுமுறை தேவைப்படுகிறது. விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொண்டால் மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடலாம். நீங்கள் பணிகளை ஒழுங்கான முறையில் திட்டமிடுவது உதவிகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் துணையுடன் கண்ணியமான அன்பான தோணியில் பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணம் காணப்படலாம். பணம் சேமிப்பது கடினமானதாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களை சாந்தமான மனநிலையில் வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நெகிழ்வான அணுகுமுறை காரணமாக சாதகமான பலன்களை பெற முடியும். சரியான தொடர்பாடல் பயனுள்ளதாகவும் பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். பணியை பொறுத்தவரை தவறுகள் ஏற்படாமல் தடுப்பதற்கு பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறை தேவைப்படுகிறது. எரிச்சல் அடைவது, உணர்ச்சி வசப்படுவது போன்றவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு காணப்படுகிறது. அவ்வாறு பண இழப்பு நேரிடாமல் இருக்க அதனை சமாளிப்பது கடினமாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் போன்ற உபாதைகளுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை தன்னம்பிக்கையுடன் பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அலட்சியம் காரணமாக இன்று பணத்தை இழக்க நேரிடலாம். எனவே கவனமாக கையாள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் சிறிய அளவில் வலி ஏற்பட வாய்ப்பிருப்பதால் அவற்றில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான சௌகரியமான நாளாக அமைகிறது. திருப்தியான எண்ணங்களும் எதையோ பெரிதாக சாதித்தது போன்ற உணர்வும் உங்களிடம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு நன்கு உதவுவார்கள். புதிய வேலைகளை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பு வயப்பட்ட நிலையில் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயனுள்ள சேமிப்பதற்கான நாட்டத்தை கொண்டிருப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய நேர்மறையான மனப்போக்கின் காரணமாக ஆரோக்கியம் இன்று மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. புதிய தொடர்புகள் இன்று உங்களுக்கு மிகவும் பயன் தருவதாக அமையும். எண்ணங்கள் பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை உகந்ததாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படும். அசௌகரியங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருந்தாலும் பணி சுமை அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சமயோஜித புத்தியின் காரணமாக துணையிடத்தில் நல்லுறவை பேணி மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற வகையில் கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள். மேல் அதிகாரி உங்களை பாராட்ட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. திட்டமிட்டு செயல்பட வேண்டியது நல்லது. இன்று கன்னிராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். எதையும் எதிர்பாராமல் செயலாற்றுவது கடைசியில் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணி சுமைக்கு ஆளாக நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஈகோ சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டை மேம்படுத்துவதற்கான செலவு செய்வீர்கள். செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். நெருங்கிய உறவுகளுக்காகவும் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு உள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான அல்லது மகிழ்ச்சியான நாளாக அமையாது. பணியை பொறுத்தவரை பணிகளில் பொறுப்புகள் ஏற்க நேரிடலாம். பணியில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. இது உங்களது நலனை மேம்படுத்த வழிகாட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடன் சூடான வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். உறவின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆரோக்கியமாக காணப்படாது. செலவுகள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் துடிப்பான நாளாக அமைகிறது. வெற்றிக்கு அடிகோலும் நாளாக அமைகிறது. சுய வளர்ச்சிக்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த காலத்திற்குள் முடிப்பீர்கள். நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சரியான நெறிமுறையை பின்பற்றுவீர்கள். இதன் காரணமாக அவரை நன்றாக புரிந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நாளாக காணப்படுகிறது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தைரியமான மனநிலை உங்களை ஸ்திரமானதாக ஆரோக்கியத்தோடு வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கலாம். விஷயங்களை வேறு விதமாக அணுகுவது நல்லது. பயனுள்ள முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சவாலானதாக இருக்கலாம். பணிகளில் இன்று தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். கடின முயற்சி மூலமாக நீங்கள் பலனை அதுவும் தாமதமாகத்தான் அடைய முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடத்தில் இன்று நேர்மறையான அணுகுமுறையை கையாளுவீர்கள். அன்பு பாராட்டி பழகுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்புடன் ஆரோக்கியம் காணப்படுகிறது. நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன்களை காண தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் தடைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்க அவரை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அவ்வளவு எளிதாக கைக்கு எட்டிவிடாது. நீங்கள் உங்களது நிதி நிலைமை இன்று திருப்தி அளிக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று குளிர்ச்சியான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடித்துக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தேவையற்ற வாக்குவாதங்கள் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் பண செலவுகள் செய்ய நேரிடலாம். தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரத்துக்கான வாய்ப்பு குறைவு. எனவே இன்று கணிசமான தொகை காண்பது கடினமானதாக இருக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இனிமையான தொடர்பாடல் மூலமாக சாதகமான பலன்களை பெறுவீர்கள். வாழ்வில் முன்னேறுவதற்கான வழிகளை இன்று முயல்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக காணப்படும். நற்பெயரை எடுப்பீர்கள். நீங்கள் பணியாற்றக்கூடிய விதமும் தொடர்பாடலும் மகிழ்ச்சியை கொடுக்கும் வகையில் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். இது அவருடன் உங்களுக்கு நல்லுறவையும் நல்ல புரிந்துணர்வையும் ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமான பணம் காணப்படலாம். விரைவு கடன் மூலமாக பணம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. நேர்மறையான எண்ணங்களும் அதிக ஆற்றலும் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.